பக்தி என்பது விசுவாசம், முக்தி கிடைப்பது தவயோகம், சக்தி என்பது நம்பிக்கை, பரிசுத்தமே நம் இறை ரூபம். ஊழ்வினை என்பது பிறவியின் கருவே, அடியுடன் அறுப்பது கடவுளின் அருளே, அருளை பெறுவது பிறவியின் பயனே, அருளை பெறுவது பிறவியின் பயனே.
வணக்கம் நேயர்களே. உங்கள் இல்லங்களிலும் இதயங்களிலும் அன்னையின் பேராற்றலும் பிரபஞ்ச பேராற்றலும் முழுமையாக பரவி நிற்கட்டும். இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னென்னா, எவ்வளவு உழைத்தாலும் எனக்கு அதற்குரிய பயன் கிடைக்கவில்லை அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் அது சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ராகு தசை மட்டும்தான் அப்படி பண்ணும், குரு தசை பண்ணும், சனி தசை மட்டும் உழைப்புக்கு தகுந்த பயனை தராது, குரு தசை தராது அப்படின்லாம் சொல்கிறதுக்கு இல்லை. இந்த 9 திசைகள்லையுமே நிறைய பேர் உழைப்பு தகுந்த பயன் தராமல் இருக்கும். என்ன காரணம்னா, இருக்கக்கூடிய இடத்த பொறுத்து, நவாம்சத்தில் அந்த கிரகம் இருக்கக்கூடிய பாவங்களை பொறுத்து, ஒரு திசை வந்து அந்த தசாநாதன் வந்து எந்த பாவத்தில் இருக்கார், அப்புறம் வந்து அவர் யாருடைய தொடர்பில் இருக்கார், யாருடைய பார்வையில் இருக்கார். அது பொதுவாக டக்குன்னு எடுத்துக்கணுன்னா அஷ்டவர்க்க பரல் எடுத்துக்கலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து என்ன நட்சத்திரத்தில் இருக்கா, அந்த நட்சத்திராதிபதி எங்கே இருக்கார் அப்படிங்கிறத நவாம்சத்தை போகணுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சு போய்டும். இல்லை நார்மலாக உள்ளவங்களுக்கெல்லாம் தெரியும், இந்த வருஷம் சனி இங்கே இருந்தது, இந்த நட்சத்திரம் இருந்ததுன்னு நிறைய பேருக்கு மனப்பாடமாக கூட தெரியும். சனி பகவான், குரு பகவான் இதெல்லாம் ஓரளவுக்கு நிறைய பேருக்கு தெரியும். ஸோ இது மாதிரி பார்க்கும்போது சில திசைகள் என்ன தான் நல்ல திசை இருந்தால் கூட, இப்போ சுக்கிர திசைலாம் நிறைய பேர் நினைப்பாங்க ரொம்ப அருமையான திசை, அவருக்கு சுக்கிர திசை அடிக்குது பாம்பாங்க. இப்போ அது கொஞ்சம் அந்த சொல் வழக்கு போயிடுச்சு அப்படிம்பாங்க. சுக்கிரன் வந்து பார்த்திங்கன்னா அப்படியெல்லாம் ஒன்று 10 பேரில் 8 பேருக்கு தொல்லையை தான் கொடுக்கும். வசதிகள் வாய்ப்புகள் தான் நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்க மாட்டாங்க. நீங்கள் எவ்வளோ பணம் வச்சுருந்தாலும் எவ்வளோ உயரத்தில் இருந்தாலும் பயம் இல்லாமல் கவலை இல்லாமல் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக இருக்க முடியுமானா இந்த காலத்தில் கொஞ்சம் சிரமம்தான். காலையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி மாலையில் போயிடுது, மாலையில் இருக்கக்கூடிய மகிழ்ச்சி சாயந்தரம் போயிடுது பார்த்திங்கன்னா. ஆனால் ஒவ்வொருத்தருடைய குணாதிசயங்களும் பழக்க வழக்கங்களையும் வச்சுமே இந்த திசை தான் நடக்குதுன்னு கூட சொல்லிட முடியும். அந்தளவுக்கு அதில் விஷயங்கள் இருக்குது. ரொம்ப சுலபமாக எடுத்துக்கலாம் பலன்களை, அந்தளவுக்கு வசதிகள் இருக்குது. சரி, இப்போ வந்து சப்ஜெக்ட்குள்ள வருவோம். எவ்வளோ உழைத்தாலும் முன்னேற்றம் இல்லை, அப்போ அதுக்கு என்ன செஞ்சால் முன்னேற்றம் கிடைக்கும்? ஒரு சில வழிமுறைகள், சின்ன சின்ன வழிமுறைகள், ரொம்ப கஷ்டமான விஷயம் எதுவுமே இல்லை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம உடம்பு வந்து ஓரளவுக்கு நல்ல ஆரோக்கியமாக இருக்கணும், அது முக்கியம். அதுக்கான வழிமுறைகளை நம்ம உணவு பழக்க வழக்கத்தாலையும் பயிற்சிகளாலேயும் நம்ம செஞ்சுக்கலாம். ஒரு 40 வயசில் போய் யோகாவெல்லாம் ஸ்டார்ட் பண்ணக்கூடாது. நான் பல முறை சொல்லியிருக்கேன். அதனாலே பின் விளைவுகள்லாம் வரும். அதனால் எளிய பயிற்சிகளை செய்யலாம். கை கால் அசைவுகள்லாம் நிறையா செய்யலாம். சரி, அது ஒரு பக்கம். என்ன காரணம் இந்த அசைவுகள் சொல்கிறோன்னா, நம்மளே நம்ம உடம்பை கொஞ்சம் கஷ்டப்படுத்தி வேலைகளை செஞ்சிட்டோன்னா நமக்கு வெளியிலேருந்து கஷ்டங்கள் எதுவும் வராதுங்க.
ஒரு சிலருக்கு வீட்டிலேருந்து வண்டி எடுப்பாங்க, பஞ்சர் ஆகிருக்கும். அப்புறம் போய் பஞ்சர் போடணும், கூட்டின்னு வந்து போட்டு லாஸ்ட் மினிட் கிளம்புறதுனால அவசர அவசரமாக ஓடி டென்ஷன் ஆகி வண்டியை தப்பு தப்பாக ஓட்டி போய் ஆஃபீஸ்க்கு சேருவாங்க. அது மாதிரிலாம் இல்லாமல் இருக்கணும். நம்மளே கொஞ்சம் கஷ்டப்பட்டு சில வேலைகள்லாம் செஞ்சுட்டா அது விளையாட்டாக கூட இருக்கலாம். செஞ்சிட்டோம்னா நமக்கு வந்து பெரிய கஷ்டங்கள் வராது. முதல்ல வந்து 2 முத்திரை. என்ன முத்திரை அப்படின்னா, கழிவுகளை உடலிலிருந்து அகற்றக்கூடிய, கழிவு அகற்றக்கூடிய முத்திரை. என்னென்னா, இந்த கட்டை விரல் இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு வந்து இந்த மோதிர விரலில் இந்த கணுவில் வரணும் கீழே. அதாவது அது வந்து நடுவிரலுக்கும் போகக்கூடாது, சுண்டு விரலுக்கும் போகக்கூடாது, இந்த இடத்துல வரணும். இந்த முத்ராவில் வந்து ஒரு 7லேருந்து 10 நிமிஷம் டெய்லி கண்டிப்பாக உட்காந்துடணும். உட்காந்தோம்னா உடம்புள்ள கழிவுகள் படிப்படியாக போக ஆரம்பித்து முகமே ஒரு பிரைட்னஸ் கொடுக்கும். ஒரு நாள் 2 நாள் இல்லை, ஒரு 48 நாளாவது இருந்தால் தான் அது கிளியர் ஆகும். இது ஒரு முத்ரா ஆச்சுங்களா. ஒரு 10 நிமிஷம் நம்மளால் செலவழிக்க முடியும். 2 மணி நேரம் செல்ஃபோனில் உட்காரும்போது இது உட்கார முடியாமல் இல்லை. அடுத்த முத்ரா வந்து பிராண முத்ரா. இது வந்து பாருங்கள், மோதிர விரல், சுண்டு விரல், கட்டை விரல், இது எல்லாமே மடி மேலே வச்சு இப்படி அமைதியாக ஸ்ட்ரைட்டாக உட்காந்துக்கலாம். இல்லை கொஞ்சம் சாஞ்சு உட்காந்துக்கலாம், தப்பு இல்லை. சேரில் உட்காரலாம், தரையில் உட்காரலாம், எங்கே உட்கார முடியுதோ உட்காந்துக்கலாம். உட்காந்து அமைதியாக இந்த 2 முத்ரா. அப்புறம் வந்து தினமும் 20 நிமிஷம் உடற்பயிற்சி கண்டிப்பாக செய்யுங்க. கையை காலை அசைச்சு கிசைச்சு இந்த பயிற்சியெல்லாம் கூட சொல்லிக் கொடுக்கலாம், அது எல்லாருக்கும் தெரியும். எல்லா உடல் கை காலை அசைக்கிறது என்ன பண்ணலாம், இல்லைன்னா தோப்பு கரணம் போடுறது. இந்த தோப்பு கரணம் போடும்போது அந்த நாக்கு இருக்குது பார்த்தீங்கன்னா, அந்த நாக்கு வந்து மேல் அன்னத்தில் வச்சுருக்கணும் அந்த நாக்கை. அது மாதிரி ஒரு 3 தோப்பு கரணத்தில் ஸ்டார்ட் பண்ணி 6, 9, 12 போல் தொடையெல்லாம் வலிக்கும். போட முடியாதவங்க அதை விட்டுடலாம். உடற்பயிற்சி ஏதோ ரூபத்தில் செய்யலாம். அப்புறம் வந்து இந்த உடற்பயிற்சி செய்யும்போது முக்கியமான விஷயம் நடக்கிறது. இந்த நடக்கிறதுல வந்து இப்போ நம்ம ஷூ போட்டு செருப்பு போட்டு நடக்கிறோம் இல்லையா, ஒரு ரோட்டில் வந்து நிறைய அசுத்தங்கள் இருக்குல்ல, அதனால வந்து நமக்கு வந்து இந்த பிருத்திவி தத்துவம்னு சொல்லக்கூடிய மண்ணிலேருந்து வரக்கூடிய அந்த சக்தி வந்து நம்ம உடம்பு முழுக பிருத்திவி தத்துவம் பரவணும். அது நமக்கு கிடைக்கிறதே கிடையாது. அந்த தத்துவத்துக்கு என்ன பண்ணலான்னா, பீச் மணலில் நடக்கிறது, ஆற்று மணலில் நடக்கிறது, நல்ல மணலில் நடக்கிறது, புல்தரையில் நடக்கிறது, இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இது வழியாக நமக்கு தேவையான அந்த சக்திகள் முழுக்க உடல் முழுக்க ஈர்க்கப்பட்டு, அதுக்கு சயின்டிஃபிக் வேர்ட்ஸ் நிறையா இருக்கிறதா சொன்னால் குழப்பமாக இருக்கும். அதுக்கு வந்து நல்லா ஈர்க்கப்பட்டு அதனால் நிறைய நீங்கள் நடந்து பாருங்கள், நிறைய புத்துணர்ச்சி கிடைக்கும். கோவிலில் கூட பாருங்கள், அந்த கருங்கல்ல நடந்து வருவாங்க சுற்றி, இப்போ சுற்றி கோயிலில் சுற்றி வருவாங்க. அதனால் கோயிலில் ரொம்ப நேரம் நடக்கிறது கூட நல்லது. ஏன்னா கோயிலில் வந்து நல்லா சுத்தமாக இருக்கும், மணல் இருக்கும், எல்லாமே இருக்கும், கருங்கல் போட்டிருப்பாங்க. ஆனால் இப்போ ஒரு கோயிலெல்லாம் கிரானைட் போடுறாங்க, அது போடவே கூடாது. வீட்டில் கூட கிரானைட்டே போடக்கூடாது. ஏன்னா இப்படி சொல்கிறீங்களா, நீங்கள் சமையல் கட்டு மேடை போடலாம், படிக்கட்டு போடலாம். ஆனால் வீட்டில் வந்து நீங்கள் ஹாலு, பெட்ரூம்லெல்லாம் கிரானைட்டே போடக்கூடாது. டைல்ஸு கூட போட்டுக்கலாம். இல்லைன்னா வந்து நீங்கள் வேறு ஏதாவது ஒரு மெட்டீரியலை யூஸ் பண்ணலாம். மாதிரி கிரானைட்டு, அப்புறம் வந்து இந்த மாதிரி ஒரு மெட்டீரியல்லாம் யூஸ் பண்ணாமல் இருக்கிறதா வந்து உங்களுக்கு நல்லது. அடுத்தது வந்து இந்த நான் சொல்லக்கூடிய வினோதமாக இருக்குது. இப்போ இவ்வளோ வாஷிங் மிஷின் வந்துருச்சு, லாண்ட்ரியில் போடுறோம், கஞ்சி போட்டு அயன் பண்ணி போடுறோம். ஆனால் நம்ம ட்ரெஸ்ஸை துவைச்சி போடக்கூடிய, துவைச்சி அயன் பண்ணி போடக்கூடிய நம்மளே துவைக்கிறது ஒரு மிகப்பெரிய விஷயம். அதை செய்கிறதுனாலே பலவிதமான கோளாறுகள் நீங்கும். நிறைய பேர் எனக்கு ஏழரை சனி கஷ்டப்படுது, அஷ்டம சனி கஷ்டப்படுதுவாங்க. அவங்க மட்டும் அவங்க துணியை துவைச்சி அவங்களே அயன் பண்ணி அவங்களே போட்டு பாருங்களேன். அவங்க நிறைய வந்து நீங்கள் ஒரு பீஸ்ஃபுல்லான அமைதியான ஒரு சூழ்நிலை உணர்வீங்க. முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் சமைச்சு சாப்பிட்றது, நம்மளே சமைச்சு சாப்பிட்லாம், இல்லை வீட்டில் சமைச்சு நம்ம வீட்டிலே சாப்பிட்றது, வெளியில் போய் சுகமாக ஆர்டர் பண்ணி சாப்பிட்றத முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் ரொம்ப நம்ம காரிய தடைகளும் நிறைய மனசோர்வுகளும் நிறைய வந்து என்ன உழைச்சாலும் முன்னேற்றம் இல்லைங்கிறவங்க இதெல்லாம் ஃபாலோ பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஓரளவுக்கு முன்னேற்றம் நிச்சயமாக கிடைச்சா அவனை ஒரு வழியே இல்லை. நான் சொல்லக்கூடிய எல்லாமே ஈஸியாக வந்து செய்யக்கூடியதான். செல்ஃபோன் படுத்துகிறவங்க தான் நீங்கள் அத்தனை பேர் இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோன்னே செல்ஃபோன் எடுக்கிறாங்க, கண்டிப்பாக அது செய்யவே கூடாது. சிறியவங்களாக இருந்தாலும் சரி பெரியவங்களாக இருந்தாலும் சரி, 8:30 மணி 9 மணி மேலே தான் செல்ஃபோனே தொடணும். ரொம்ப அவசியமாக இருக்குது எனக்கு பிஸ்னஸ் அப்படின்னா வேணால் யூஸ் பண்ணலாமே தவிர முடிஞ்ச அளவுக்கு 1 மணி நேரம் 2 மணி நேரமாவது காலை நேரத்தில் செல்ஃபோனை உபயோகப்படுத்தாதீங்க. படுக்கிறதுக்கு 2 மணி நேரம் முன்னாடி, அட்லீஸ்ட் 1.5 மணி நேரம் முன்னாடி, இல்லை அட்லீஸ்ட் 1 மணி நேரம் முன்னாடி செல்ஃபோன் டிவி ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு டீப் ஸ்லீப் கிடைக்கும். நீங்கள் எவ்வளோக்கெவ்வளோ 5 மணி நேரம் தூங்கினாலும் நல்ல டீப் ஸ்லீப், ஆழ்ந்த உறக்கம் இருந்தால் தான் உங்களுக்கு வரக்கூடிய பணமும் சீராக வரும், உங்கள் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் ஓரளவுக்காவது கிடைக்கும், எந்த ஒரு திசையும் வெற்றி கொள்ள முடியும். அந்த டீப் ஸ்லீப் கண்டிப்பாக வேணும். அந்த டீப் ஸ்லீப்புக்கு வந்து நீங்கள் சாதாரணமாக இப்படி கூட ஒரு 20 நிமிடம் பண்ணலாம். இது ஒரு மெத்தட். பிராணமுத்ரா நல்ல தூக்கத்துக்கு கொடுக்கக்கூடிய இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணாலுமே நல்லா ஆழ்ந்த உறக்கம் இருக்கும். இந்த கழிவுகளை வந்து உடல்லேருந்து அகற்றும் பொழுது நிச்சயமாக டீப் ஸ்லீப் கண்டிப்பாக கிடைக்கும். அப்புறம் வந்து தினமும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், இல்லைன்னா தினமுமே ஒரு பேசினில் நல்லா உப்பு தண்ணி போட்டு லைட்டாக ஹாட் வாட்டர் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் கூட, மஞ்சத்தூள் கூட வேண்டாம், உப்பு தண்ணி வச்சு அதில் காலை வைக்கிறது. காலை வச்சிங்கன்னா உங்கள் உடம்புல தேவையான நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிட்டு எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கிறது. எதிர்மறை எண்ணங்களோட எதிர்மறை பேச்சுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களை சந்திக்காமல் பேசாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்புறம் அவ்வப்போது நீங்கள் எப்பப்போ நீங்கள் முடியுமோ உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பி கிழக்கு வடக்கு அதை நோக்கி போகக்கூடிய வழியில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு அப்பப்போ சென்று வருவது. உங்கள் வீட்டிலேருந்து கிழக்கு நோக்கி நகரணும், இல்லைன்னா வடக்கு நோக்கி நகரணும். போய் அங்கே உள்ள ஆலயங்களில் போய்ட்டு அந்த கோயிலில் தரிசனம் பண்ணி அந்த கோயிலில் அது என்ன கோயிலாக இருந்தாலும் சரி ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் எப்போவுமே உங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது கிழக்கு வடக்கு நோக்கி போனீங்கன்னாவே நிறைய காரியங்கள் ஜெயிக்கவும் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கவும் உங்களுக்கு மனம் அமைதி கிடைக்கும், நல்ல வழி ஏற்படுங்க. மனம் நல்லா அமைதியாக இருந்து மகிழ்ச்சியாக இருந்து எந்த காரியத்தையும் ஒரு உணர்வுபூர்வமோடு செஞ்சீங்கன்னாவே உங்களுக்கு வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். அடுத்த பதவியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
மாற்றிடும். பூஷன்ஜியை பார்த்தால் போதும், ஜாதகம் உங்கள் சாதகமாகும்.